சாமந்தி செடிகளில் மொட்டுகள் வைக்கிது, ஆனால் பூக்கள் பெருசாகவே பூக்க மாட்டேங்குது. இல்லை உங்கள் சாமந்தி செடிகளில் இது வரைக்கும் மொட்டுகளை வைக்கவே இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மொட்டுகள் வராத சாமந்தி செடியில் இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து மழை பெய்யும் போது இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்தாதீங்க. மழை நின்னதுக்கப்புறம் மண் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் செடியில் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் பார்க்க முடியும். தொடர்ந்து பூச்செடிகளில் நிறைய பூக்கள் இருக்கணும் அப்படின்னா potassium, phosphorus, calcium, magnesium, sulphur இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் தேவைப்படும். கரெக்டான நேரத்தில் நம்ம கரெக்டான ஃபர்டிலைசர் பயன்படுத்தினா மட்டும்தான் பூச்செடிகளில் கொத்து கொத்தாக தொடர்ந்து நிறைய பூக்கள் பூக்கும். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த ஃபர்டிலைசரில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். இந்த ஹோம்மேட் ஃப்ரீ ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு தோல் பயன்படுத்த போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு தோலை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு நிழலில் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. அடுத்த நாள் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி பயன்படுத்த போகிறோம். ஃபில்டர் பண்ண இந்த லிக்விட் ஃபர்டிலைசர்லேருந்து ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் 5லேருந்து 6 மடங்கு தண்ணி கலந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு இருக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.